Hello friends, good evening. இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் எல்லா லைட்டும் போட்டு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸ் தான். நான் வந்து உண்மையிலேயே வந்து இன்றைக்கி இதை எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் வேண்டாம், நான் வீடு கூட இன்றைக்கி உண்மையாக பெருக்கலை. எனக்கு லாஸ்ட் ஒன் வீக்காக நல்ல ஃபீவரு. நான் ஃபோர் டேஸ் எம்எல் போட்டிருந்தேன். நேற்று ஃப்ரைடே தான் ஸ்கூலில் ஜாயின் பண்ணேனே. இன்றைக்கி வந்து இதெல்லாம் வேண்டாம், நான் வீடு பெருக்க கூட இல்லை இன்றைக்கி அப்படின்னு சொன்னேன். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பாப்பா இருக்குது பாருங்கள், அது நினச்சதை சாதிக்கணும். இன்றைக்கி வந்து இப்போ டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி மாதிரி ஆகுது. இந்த சமயத்தில் வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் தேர்ட்டி கூட இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ் ஃபிஃப்டி டூ ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் செஞ்சே தீருவேன், கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிடுச்சு. என்னன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இங்கெல்லாம் பாருங்கள், வீடு ஃபுல்லாக லைட்டு, கலர்ஃபுல்லாக லைட் எரியுது. இப்போ வந்து இவங்கெல்லாம் ஒரு சம்பவம் நடத்த போகிறாங்க. என்ன சம்பவம்னு நீங்களே பாருங்கள். போங்க, ரெண்டு பேரும் போங்க. கத்தி இருக்குதா? மேட்ச் பாக்ஸ் இருக்கா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேக் ரெடியாக இருக்குது. ரெண்டு குட்டீஸும் ரெடியாக நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே மேக்கப் இல்லை, ட்ரெஸ் பண்ணல. அப்புறம் யாருக்கு பர்த்டே அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு தான் இன்றைக்கி பர்த்டே. நாங்கள் ஹவுஸ் வார்மிங் முடித்து இன்றைக்கி கரெக்டாக one year, last year November twenty third தான் நம்மளுடைய வீடு வந்து ஹவுஸ் வார்மிங் ஹவுஸ் வார்மிங் முடிஞ்சுது. இன்றைக்கி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. அதனால் இப்போ போய் உடனடியாக என்ன எழுதியிருக்காங்க,
Dream house first anniversary.
Dream house first ஆனிவர்சரின்னு எழுதி வாங்கிட்டு வந்து கேக் கட் பண்ண போகிறாங்களாம். நீங்களும் பாருங்கள், இந்த ஹாப்பி மூமெண்ட்டில் நீங்களும் கலந்துக்கோங்க. உண்மையிலே வந்து நான் வந்து பதினெட்டு வருஷம் வந்து ஒரு சின்ன வீட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு சிங்கிள் பெட்ரூமு, ஒரு நாலடி அகலம் கூட இருக்காது, ஒரு கிச்சனு, ஒரு சின்ன ஹாலு, அந்த வீட்டில் தான் கஷ்டப்பட்டேன். இவங்க பிறந்துமே பத்து வருஷம் வரை இவங்களை வச்சுக்கிட்டு, அது ட்வின்ஸை வச்சுக்கிட்டு அந்த வீட்டில் கஷ்டப்பட்டேன். யாராவது வந்தால் ரொம்ப வெக்கமாக இருக்கும் எனக்கு, ஷையாக இருக்கும், கஷ்டப்படுவேன். அதுக்கப்புறம் போன வருஷம்தான் இந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணோம். இன்னுமே அவுட்ரு பெயிண்டிங்லாம் கூட முடிக்கலை. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம், குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க ஓடி விளையாடலாம், ஃப்ரீயாக ஒரு வீடு கிடச்சதுனால. இப்போ கேக் கட் பண்ண போகிறாங்க, அதை பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு கேண்டில் வைம்மா போதும், ஒன் இயர் தானே, ஒரு கேண்டில் போதும் வை.
Okay, Krishna.
இப்போ இருக்கிற பசங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியுது, நமக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் என்னை எதுவுமே பண்ணல, வீடு கூட பெருக்கலம்மா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு முடியலை, ஃபீவரோட இது வந்து எனக்கு இன்னும் போகவே இல்லை அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்கள்.
Happy first year anniversary.
ம் happy birthday my dream house.
Happy happy birthday my dream house.
ம் ம்
ஊதுங்களாமாமா? வா.
ம்
E I E I.
cut பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
அம்மா அம்மா நைனா.
ம் நேராக பார்த்துக்குட்றா. இங்கே பாரு, இங்கே திரும்ப. ம் கிருஷ்ணா கிருத்திகா கொடுமா,
நீ கூப்பிடுங்க.
கிருத்திகா கட் பண்ணி கொடு.
பெருசாக கட் பண்ணுவோம்.
சரி, அப்புறமா சாப்பிடுங்க.
சரி.
நம்ம வீட்டை வந்து சாக்கு வச்சு இவங்க வந்து கேக் சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். இது என்ன கேக்குமா? என்ன ஃப்ளேவரு? என்ன கேக்?
சாக்லேட் கேக்கு நல்லா இருக்கும்.
ம் ம் ஐசிங் ஐஸ் கேக்கா?
ம்.
ம்
ஐஸ்கிரீம் தான் வாங்குவோம் சார்.
தம்பி கூட இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, தம்பி இதெல்லாம் கேட்கவே மாட்டார். பாப்பா தான் மறந்துருக்கோன்னு சொல்லிட்டு நான் விட்டேன். அதாவது ஒரு சான்ஸ் இவங்களுக்கு, வீட்டை சாக்கு வச்சு இவங்க வந்து கேக் சாப்பிட்றாங்க, அவ்வளோதான்.
கொஞ்சம் இந்தா இந்தா அம்மா இந்தா இந்தா பட்டை.
இந்த மாதிரி நீங்கள் யாரெல்லாம் வந்து உங்கள் ஹவுஸ் வார்மிங் முடிஞ்சு ஒன் இயரில் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.